சிம்ம ராசி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம், சமசப்தம ராசி. சிம்ம ராசிக்கு 7ஆம் இடம். அதாவது சிம்ம ராசி நேயர்களுக்கு 18/5/2025. சிம்ம ராசி நேயர்களுக்கு 18/5/2025 மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகு வர்றாரு. கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறாரு, கேது போறாரு. அப்ப சிம்ம ராசிக்கு சமசப்தம பார்வை, 7ஆம் பார்வை. அப்ப என்ன செய்யும் ராகுனா என்ன செய்வாங்க? நிச்சயமாக குடும்ப பிரச்சனை, நிச்சயமாக குடும்ப பிரச்சனை, நிச்சயமாக பார்ட்னர்ஷிப் பிரச்சனை. பார்ட்னர்ஷிப் இருக்காங்களே, ரொம்ப எச்சரிக்கை. பார்ட்னர்ஷிப், பங்காளி சண்டைகள், போக்குவரத்துல, வேலையில, அரசியல்ல காழ்ப்பு உணர்வுகள் நிறைய எக்கச்சக்கமா வரும், எக்கச்சக்கமா வரும். காழ்ப்பு உணர்வுகள், எதிரிகள், பல பகைமை, இதெல்லாம் நிறைய வலிமை, பகைமை, வலிமையெல்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் சிம்மராசினியர். ஏன் சிம்மராசினருக்கு இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் கவனமா இருக்க மாட்டாது? அஷ்டமத்து சனி உங்களுக்கு சேர்ந்திருக்குது, அஷ்டமத்து சனி சேர்ந்திருக்கு. உங்க தசாபத்தியை பார்த்துக்கணும். சிம்மராசிக்கு உங்க தசாபத்திய ராகு திசையில சந்திரனோ, சந்திர திசையில ராகுவோ, இல்ல ராகு திசையில சனியோ, இல்ல ராகுல கேதுவோ, இல்ல கேதுல ராகுவோ, இப்படிப்பட்ட பாம்பு கிரகங்கள் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒளி கிரகத்தினுடைய ராசியில பாம்பு கிரகம் நடக்கும் பொழுது மிக கவனமாக இருப்பது மிக அவசியம். அப்படியே உங்களுக்கு மாறுதல் வந்துடும், அப்படியே தலைகீழ ஆக்கிரும் உங்களை. 2 car, 4 motor bike, 2 Ambassador, 2 Swift, இப்படி எல்லாம் வச்சிருந்தையா, இப்போ ஒரு சைக்கிள் தான் இருக்குது அப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? நான் ஜாதகத்தையே நம்ப மாட்டேயா ஐயா, நான் ஜாதகத்தையே நம்பலையா, நல்லா இருந்தியா, 32 வருஷமா நல்லா இருந்தியா, 32 வருஷமா நல்லா இருந்தியா, ஒண்ணுமே இல்லையா, 3 பெட்ரோல் பங்கு வச்சிருந்தேன், இப்ப ஒரு பெட்ரோல் பங்குல நான் பெட்ரோல் பங்குல ஓனர் இருந்தா இப்ப நான் போய் பெட்ரோல் போட்டு இருக்கிறியா, அப்படி ஆக்கிட்டாரியா இந்த சனீஸ்வர பகவான், அப்படி ஆக்கிட்டாரியா. கொதிக்கிறாங்க, புலம்புறாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியாம புலம்புறாங்க. தயவு செய்து தங்களுடைய சுயசாரத்தை சாதகத்தை எடுத்துக்கொண்டு அந்த மாதிரி நேரங்கள்ல அந்த ராகு சந்திரன் குரு புதன், புதன் குரு, குரு திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்தி, ராகுல செவ்வாய், செவ்வாய் திசையில ராகு புத்திகள், இந்த மாதிரி தயவு செய்து கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டா அந்த தாக்கத்தை நீங்க எடுத்துக்குவீங்க, எங்கிட்ட கேட்கவே வேண்டாம், நீங்களே பார்த்துக்கலாம்.
நீங்களே பார்த்துக்கலாம். அப்படியெல்லாம் கொண்டு வந்தா நிச்சயமாக ராகு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கருப்பு காக்கா, வெள்ளை காக்கா, மஞ்ச காக்கா, கருப்புன்னு உண்மையை சொல்லாதீங்க. சிம்மராசினர் அஷ்டம் சனி, சனீஸ்வரர் வழிபாடு, ராகு கேது வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு. உங்களுக்கு சிம்மத்துல மகம் பூரம் உத்தரம், மகம் பூரம் உத்தரம் மிக அற்புதமான செய் அப்படின்னு சொல்லங்காட்டி நீங்க செஞ்சு முடிச்சுட்டு வரக்கூடிய கேரக்டர். அப்படிப்பட்டவங்களுக்கு அரசியல் புகுந்து விளையாடுங்க, ஆன்மீகத்துல புகுந்து விளையாடுங்க, பேராற்றல் பெறுங்க, ஆன்மீகத்துல நிறைய செய்யுங்க, அரசியல் அரசு சம்பந்தப்பட்ட எல்லா ஒர்க்குக்கும் போங்க, நிர்வாகம் சம்பந்தப்பட்டது போங்க, நீதி போதனை போங்க, எல்லாமே வெற்றியை கொடுக்கும். கொஞ்சம் அகலக்கால் வைக்காம அந்த புது விதமான எந்த வியாபாரம் ஆரம்பிக்காம இருப்பதை விட்டு சிறப்புடன் கொண்டு, இருப்பதை விட்டு சிறப்புடன் செஞ்சு கொண்டுக்கோங்க. பிள்ளையார் வழிபாடு மிக முக்கியம். சிம்மராசிக்கு பிள்ளையார் வழிபாடு முக்கியம். அதை விட 12 திருமுறைகள், 12 திருமுறைகள் இதெல்லாம் வழிபாட்டு கொண்டு வந்தா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரத்தை கொடுக்கும். கேது சிம்மத்துல இருக்காரு, கேது உங்க ராசியில இருக்காரு, ஒன்னாம் பாவத்துல இருக்காரு, அதுவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கேது அடுத்த கேது வரணும்ல, ராகுதை நிறைய பேசிட்டோம். கேது உங்க ராசியில இருக்காரு, அப்ப ஜென்மத்துல இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக. அதுக்காகத்தான் சொன்னேன் பிள்ளையார் வழிபாடு. ஓம் கம் கணபதியே நமக. ஒரு வருஷத்துக்கு ஒரு கணபதி ஹோமம், மாசத்துக்கு ஒரு கணபதி. கணபதி ஹோமம்னா நீங்க 10,000 2000 சேர்த்து செலவைக்க வேண்டாம். வெள்ளருக்கு அருகம்புல் வச்சுட்டு 1000 அவருடைய நாமத்தை சொல்லுங்க போதும். வெள்ளருக்கு அருகம்புல் எடுத்துக்கிட்டு ஒரு கொழுக்கட்டை 2 கொழுக்கட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுல ஒரு எரு ரட்டில எருவாட்டி அதுல வந்து நல்லா வாசங்களை போட்டு, அதுல பச்சை கற்பூரத்தை போட்டு, அதுல சாம்பிராணியை போட்டு, அதுல பிள்ளையார் பக்கத்துல போட்டு, அதுல 1000 தடவை நீங்க ஓம் கம் கணபதியே சொல்லுங்க. அதுதான் கணபதி ஹோமம். 27 செங்கல், 16 செங்கல், 18 செங்கல், 48 செங்கல் வச்சு செய்வதெல்லாம் வேண்டாம். உங்க வீட்டுல உங்களுக்கு என்ன அந்த மானசீகமா பூஜை பண்ணுங்க, தியானத்தை பண்ணுங்க, சத்சங்கத்தை பண்ணுங்க, பஜனையை பண்ணுங்க, நிச்சயமாக சிறப்பாக இருக்கும்.